அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கசஸ், அதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டு, வசனம் எண்பத்தி மூணு. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், தில்கத் தாருல் ஆஹிரா, அந்த மறுமையினுடைய வீடு, அதாவது சொர்க்கம். நஜஅலுஹா, அதனை நாம் படைத்திருக்கிறோம், அதனை நாம் உண்டாக்கியிருக்கிறோம். லில்லதீன, சில நபர்களுக்காக வேண்டி. அந்த சில நபர்கள் யார்? லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்லி, இந்த பூமியில் உயர்ந்த பதவியில் இருக்கணும், உயர்ந்த தலைவனாக இருக்கணும், கண்ணியமிக்க தலைவனாக இருக்கணும், மதிப்பு மிக்க ஒரு நபராக இருக்கணும் என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்தை எவர் விரும்பாமல் எளிமையாக இருக்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபர். வலா ஃபசாதன், அப்படியே அவர் உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசை கொண்டாலும் அந்த உயர்ந்த பதவியை அடைவதற்காக வேண்டி எந்த விதமான மோசடித்தனங்களும் எந்த விதமான சூழ்ச்சிகளும் எந்த விதமான குழப்பங்களும் செய்யாமல் எவர்கள் இருக்கிறார்கள், அதாவது நீதமான முறையில் ஆட்சிக்கு வரணும் சொல்லி எவர்கள் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்காக வேண்டித்தான் இந்த சொர்க்கத்தை நம்ம தயார் செய்திருக்கிறோம் என்று சொன்ன இறைவன் ஒல் ஆக்கிபத்துல் லில் முத்தகீன், இதில் இரையச்சமுள்ள நபர்களுக்கு நல்ல முடிவு இருக்கிறது என்று இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். நம்ம தற்காலத்தில் நம்ம பார்க்குறோம், ஒரு மனிதனுக்கு ஒரு கூட்டத்தார்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பதவி வெறியும் பொருளாதாரத்தின் மீது உண்டான அந்த ஆசைகளும் ஜனநாயகத்தையும் சரி தான் சார்ந்திருக்கக்கூடிய மக்களையும் சரி எப்படியெல்லாம் சிதைக்கிறார்கள் என்பதை நம்ம கண் முன்னால் நம்ம பார்க்குறோம். நபித்தோழா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு ஜாமியு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மாது இபானி ஜாயியானி உருசிலா பியகனமி, பசியுள்ள இரண்டு ஓநாய்கள் ஆட்டு மந்தைகளுக்கு மத்தியில் அது விடப்பட்டால் பி அப்சதலகமா, அந்த ரெண்டின் மூலமாக ஏற்படப்படக்கூடிய அந்த பாதிப்பை காட்டிலும் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தின் மீது உண்டான அந்த பேராசையும் ஒரு மனிதனுக்கு பதவியின் மீது இருக்கக்கூடிய அந்த பேராசையும் அதிகபட்சமான ஒரு பாதிப்பை இந்த சமூகத்துக்கு மத்தியில் ஏற்பட்டுவிடும். ஒரு பசியுள்ள ஓநாய்களால் ஒரு ஆட்டு மந்தைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை காட்டிலும் இந்த இரண்டு நபர்களால் ஏற்படக்கூடிய இந்த சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக பாரதூரமானது என்பதை இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. அதைத்தான் மேல் கூறப்பட்ட அந்த வசனங்களிலும் இந்த இரண்டு தன்மை இல்லாதவர்கள் தான் சொர்க்கவாசிகள் என்று இறைவனை நம்மளுக்கு அறிவுறுத்தி தருகிறான். அல்லாஹ் அதற்குண்டான பாக்கியை தருவானாக.